பார்ப்போம் என்ன. முதலாவது நீங்க சொல்லுங்க பார்ப்போம். உங்களோட வகுப்புல நீங்க என்ன, அதாவது கிரேட் 11க்கு முதல் வந்துட்டு என்ன ஒவ்வொரு எக்ஸாம்லயும் முதலாம் தவணை ரெண்டாம் தவணை எக்ஸாம்ல வந்துட்டு உங்களோட எல்லா மார்க்ஸையும் கூட்டி என்ன மொத்த மார்க்ஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களோட நிலை எத்தனாவது வகுப்புல நீங்க எத்தனாவதுன்னு சொல்லுவாங்க. அதோட முக்கியமா வந்துட்டு உங்களோட சராசரி மார்க்ஸ் இருக்கு. அப்ப சராசரினா தெரியும் தானே. இப்ப உதாரணமா வந்துட்டு இப்ப நீங்க வந்துட்டு என்ன, இப்ப உதாரணமா வந்துட்டு மொத்தமா எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நீங்க வந்துட்டு 10 பாடம் இருக்குது உங்களுக்கு. நீங்க ஒரு பாடத்துல வந்துட்டு 70, இன்னொரு பாடத்துல 60, 50 இப்ப எடுத்துருப்பீங்க என்ன. எனவேதான் அந்த 10 பாடத்துக்குரிய மார்க்ஸை கூட்டி அதை 10ஆல பிரிச்சு வாரதான் வந்துட்டு உங்களோட சராசரி. அதே மாதிரி 9 பாடம் சொன்னா அந்த 9 பாடத்துல மொத்த மார்க்ஸையும் கூட்டி அதை 9ஆல பிரிச்சு வாரதுதான் சராசரி. அப்ப இங்க பாருங்க வந்துட்டு 30 பெண் பிள்ளைகள், சரி 30 பெண் பிள்ளைகளும் 20 ஆண் பிள்ளைகளும் உள்ள ஒரு வகுப்பில் மொத்தம் 50 பேர் இருக்காங்க. நடத்தப்பட்ட ஒரு பரீட்சையில் பெண் பிள்ளைகளின் புள்ளிகளின் சராசரி 80. அதாவது வந்துட்டு அந்த 30 பெண் பிள்ளைகள மொத்த மார்க்ஸையும் 30ஆல பிரிச்சா வார சராசரி வந்துட்டு 80ஆம். ஆண் பிள்ளைகளின் சராசரி 70 ஆகும். அதாவது வகுப்புல மொத்தம் 20 ஆண்கள் இருக்காங்க. அந்த 20 ஆண்கள மொத்த புள்ளிகளையும் கூட்டி அதை 20ஆல பிரிச்சா வார சராசரி 70ஆம். இவ்வகுப்பில் உள்ள பிள்ளைகளின் புள்ளிகளின் சராசரி யாது? எனவே ஆண் பெண் இல்லாம மொத்தமாக இந்த 50 பேர் புள்ளிகள சராசரி எதுன்னு கேட்காங்க. சிலாக்கள் என்ன செய்வாங்க சொன்னா லேசிக்கா வேண்டி என்ன இந்த 70ஐயும் 80ஐயும் கூட்டி போட்டு 50ஆல பிரிச்சு விடுறது. சொல்ல அல்லது செய்யற சாரி அப்ப இப்படியும் சில செய்வாங்க. சில வித்தியாசமா யோசிப்பாங்க. ஆனா விட என்ன பிழையாத்தான் வரும். ஆனா இதுக்குரிய மெத்தட் வந்துட்டு வேற. அப்ப இதுக்கு முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா பெண் பிள்ளைகள மொத்த புள்ளியை காணணும். அதே மாதிரி அதுக்கு பிறகு ஆண் பிள்ளையோட மொத்த புள்ளியை காணணும். அதுக்கு பிறகு ரெண்டையும் கூட்டி போட்டு தான் நாங்க என்ன செய்யணும் வந்துட்டு அதை 50ஆல பிரிச்சு சராசரியை காணணும். இப்ப பாருங்க, இப்ப வகுப்புல வந்துட்டு மொத்தம் 30 பெண் பிள்ளைகள் இருக்குது. இவங்க எடுத்த 30 பேர் மட்டும் சராசரி மார்க்ஸ் வந்துட்டு என்னது 80. அப்படின்னா என்ன அர்த்தம் வந்துட்டு இந்த 30ஆல இந்த 80 பெருக்கினா வந்துட்டு அந்த பெண் பிள்ளைகள வந்துட்டு மொத்த மார்க்ஸ் வரும். எனவேதான் 30 80ஆல பெருக்கினா வந்துட்டு 800, 1600, 2400 வரும். சரி, அந்த விஷயம் விளங்கிட்டா முதலாவது. இப்ப ஏதாவது என்ன பாக்குறேன்னு சொன்னா இந்த 2400 தான் அந்த 30 பிள்ளைகளோட மொத்த மார்க்ஸ். இதை 30ஆல பிரிச்சா தான் 80 வரும். அப்ப அதே மாதிரி தான் அந்த 30ஆல அந்த 80 பெருக்கினா மொத்த புள்ளி வரும். இந்த முதலாவது விஷயம் கிளியரா உங்களுக்கு?
ஓகே, இதே மாதிரி தான் பாருங்க. அடுத்து வந்துட்டு 20 ஆண்கள் இருக்காங்க. சரிதானே? அந்த 20 ஆண்களோட சராசரி புள்ளி வந்துட்டு 70ஆம். அப்ப என்ன செய்யலாம் வந்துட்டு இந்த 20ஆல 70 பெருக்கினா ஆண்கள மொத்த புள்ளி வரும். எனவேதான் 700 1400. எனவேதான் ஆண்கள மொத்த புள்ளி வந்துட்டு 1400. இப்ப பாருங்க, ஆண்களையும் பெண்களையும் மொத்த புள்ளியை கூட்டி நான் வரப்போது 3800. இது என்ன செய்யணும்? நம்ம மொத்தம் எத்தனை மாணவர்கள் வந்துட்டு 50 மாணவர்கள். எனவே இதை 50ஆல பிரிக்கணும். பிரிச்சால் சமன் 76 வரும். பிரிச்சு பாருங்க, சரிதானே? பிரிச்சா வந்துட்டு 76 விட வரும். எனவேதான் இங்க இவ்வகுப்பில் உள்ள மொத்த பிள்ளைகளோட சராசரி வந்துட்டு 76. இது கிளியரா? பாருங்க, இப்ப மொத்தம் 30 கேர்ள்ஸ், அவங்களோட சராசரி வந்துட்டு 80. எனவே 30 80ஆல பிரிக்கணும் 2400. 20 பாய்ஸ் சராசரி 70. எனவே தான் 20 70ஆல பிரிக்கணும் 1400. இவங்க ரெண்டு பேர் மொத்த மார்க்ஸையும் கூட்டினா ஆண்கள் பெண்கள் மொத்த மார்க்ஸ் 3800. மொத்தம் 50 மாணவர்கள் இருக்காங்க. அந்த மொத்த மாணவர்களை பிரிச்சா ஒரு ஆளோட சராசரி 76 வகையில வரும். ஓகே தானே? ஓகே, அடுத்தது பாருங்க. 1958 பிறந்த திரு சீலன் 2024 அவரது புதல்வனாகிய நாதனை விட 2 மடங்கு வயதுடையவராக இருப்பார். நாதனின் தற்போதைய வயது யாது? அப்ப உங்களுக்கு தெரியும் வந்துட்டு, இப்ப உதாரணமா நீங்க வந்துட்டு 2000 ஆண்டு பிறந்தீங்க வச்சுக்கொள்ளும். உதாரணத்துக்கு நீங்க 2000 ஆண்டு பிறந்திருக்கீங்க, இது 2023ஆம் ஆண்டு. இப்ப உங்களோட வயசு நீங்க எப்படி கணிப்பீங்க? உங்களுக்கு எத்தனை வருஷம் எத்தனை வயசுன்னு எப்படி பாக்குற? இப்ப 2023ல இருந்து என்ன செய்யணும்? நீங்க பிறந்த ஆண்டை கழிக்கணும். அப்ப அதே மாதிரி இங்க தரவை பாருங்க, வந்துட்டு 58ல பிறந்திருக்காரு. 2024ல அவரை புதல்வனை விட யாரு புதல்வனாகிய நாதனை விட 2 மடங்கு வயதா இருப்பார். எனவேதான் முதலாவது பாருங்க, அப்ப 2024ல யாரு சீலண்ட வயது வந்துட்டு 1958 கழிச்சம் சொன்னா, அதாவது அந்த ஆண்டுல இருந்து அவர் பிறந்த ஆண்டை கழிக்கணும். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சின்ன ஒரு விஷயம். அப்ப கழிச்சம்டா எத்தனை வரும் வந்துட்டு 66 வரும். அப்ப 2024ல வந்துட்டு யார சீலண்ட வயது வந்துட்டு 66. அப்ப 2024ல அவரோட மகனாகிய நாதனை விட அவர் 2 மடங்கு. அப்படி என்ன அர்த்தம்? இதை ரெண்டால பிரிக்கணும். அதாவது வந்துட்டு 66 இங்கே ரெண்டால பிரிச்சா 2 மடங்கு அர்த்தம், ரெண்டால பிரிக்கணும். எனவேதான் அதே காலம் 2024ஆம் ஆண்டு அவரோட மகன் நாதண்ட வயது வந்துட்டு 33. இது விளங்கிட்டா? 33 விட இல்லை இங்க. ஆனா பாருங்க என்ன கேட்டிருக்குது, நாதனின் தற்போதைய வயது இது 2023ஆம் ஆண்டு. எனவேதான் 33ல இருந்து என்ன செஞ்சாங்க, ஒன்றை கழிக்கணும். ஏண்டா ஒரு ஆண்டு பின்தானே இருக்குது. எனவே 2024ல வந்திருக்கிறதால ஒரு ஆண்டை கழிச்சா வந்துட்டு விட 32, 32 வயது. கிளியரா? இது எல்லாரும் போட்டா தானே கிளியரா இருக்கும், லேசா இருக்கும். எல்லாரும் கிளியர்னு போட்டா டக்குன்னு அடுத்தது போய் தரலாம். அவ்வாறு சீலன் 2024ல 1958ல பிறந்திருக்காரு. எனவே 2024ல வந்துட்டு சீலனுக்கு வந்துட்டு 66 வயது. அவரோட மகனுக்கு அவரோட வயசுல அரைவாசி வயசா. அப்ப அரைவாசி என்னது? அதாவது இவர் நாதனை விடவும் சீலண்ட வயசு 2 மடங்கா. 2 மடங்கு என்ன அர்த்தம்? இவரோட வயசுல அரைவாசி தான் வந்துட்டு மகண்ட வயசு. இதுல 2 மடங்கு தான் வந்துட்டு 66. எனவே தான் 2024ல நாதண்ட வயது வந்துட்டு 33. எனவே கேட்டுக்கு தற்போது 2023ன்றதால அந்த 33ல இருந்து நாங்க ஒன்றை கழிக்கிறோம், 32 விட வரும். ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம். பாருங்க, ஒரு குடும்பத்தில் ABCD ஆகிய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதமும் முறையே 5க்கு 2க்கு 4க்கு 3 எனும் விகிதத்தில் பணம் கிடைக்கின்றது. சிக்கு கிடைக்கும் பணம் பிக்கு கிடைக்கும் பணத்திலும் 2000 ரூபாவினால் கூடியதெனின் சிக்கு ஒரு மாதத்திற்கு கிடைக்கும் பணம் எவ்வளவு? இதுக்கு எந்த ஒரு செய்முறையும் தேவையில்லை, லேசாக கண்டுபிடிக்கலாம். ஆன்சரை போடுங்க இதுக்கு. சரி பாருங்க, ஏக்கு பிக்கு சிக்கு டி என்ன 4 பேர் இருக்காங்க. ABCD 4 பேர் இருக்காங்க. அப்ப ஏ கிட்ட 5 ரூபா இருந்தா பி கிட்ட 2 ரூபா இருக்கும், சி கிட்ட 4 ரூபா இருக்கும், டி கிட்ட 3 ரூபா இருக்கும். அதாவது வந்துட்டு பியை விட 2 மடங்கு சி கிட்ட இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பியை விடவும், ஓகே ஒரு ஆள் சரியா போட்டுக்கு விட, பியை விடவும் சி கிட்ட டபுள் மடங்காக இருக்கும். அது இங்க என்ன சொல்றீங்க வந்துட்டு, சிக்கு கிடைக்கும் பணம் பிக்கு கிடைக்கும் பணத்தில ரூபாய் 2000 கூடிய, அதாவது சிக்கு கிடைக்கிற பணம் பிக்கு கிடைக்கிற பணத்தை விட 2000 ரூபாய் கூடையா. அப்ப நல்லா பாத்துக்கொள்ளுங்க, இவரை விட 2000 ரூபாய் கூட இவருக்கு இருக்கணும், அதே மாதிரி இவரோட டபுள் மடங்காகவும் இருக்கணும். அப்படி என்ன வரும்? இவருக்கு 4000 வரும், இவருக்கு 2000. வேற விட வரதுக்கான சான்ஸே இல்லை.
விளங்கிட்டா உங்களுக்கு? இவருக்கு என்ன சிக்கு கிடைக்கிற பணம் வந்துட்டு பியை விடவும் 2000 ரூபாய் கூடியா. அப்ப அதே மாதிரி நம்ம ஏற்கனவே தரவுல இருக்கிறது அவரோட பங்கு 2க்கு 4 இவர் அரைவாசியான இருக்கணும். எனவே இவருக்கு பாருங்க, இவருக்கு 4000 ரூபாய் கொடுத்தா இவருக்கு 2000 ரூபாய். எனவே தான் இவரத்துல அரைவாசி பங்காக ஆயிருது. அதே மாதிரி வந்துட்டு இவர் 2000 ரூபாய் கூடயும் ஆயிருது. வேற ஒன்று பாருங்க, இப்ப உதாரணமா வந்துட்டு நம்ம 6000 எடுப்போமே, 6000 ரூபாய் எடுத்தோம் சொன்னா இவருக்கு 6000 ரூபாய், இவருக்கு 3000 ரூபாய். அரைவாசி என்ன வரணும்? எனவே 3000க்கும் 6000க்கும் விடப்பட்டு 3000 டிஃபரெண்ட், 2000 ரூபாய் கூடாது, 3000 தான் கூடும். எனவே தான் இங்க 4000 ரூபாய் வரணும், இங்க கட்டாயம் 2000 ரூபாய் வரணும். 2க்கு 2000 ரூபாண்டா 4க்கு 4000 ரூபான்னு சொன்னா 3க்கு 3000 ரூபா, 5க்கு 5000 ரூபா. எனவே கேட்டது டியை பத்தி. எனவே டிக்கு 3000 ரூபாய் கிடைக்கும். இதுக்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நம்ம இதை போட்டா இந்த விட சும்மா வரும். இது விளங்கிட்டா உங்களுக்கு கிளியரா? 23வது. அடுத்ததை பாருங்க. ஒரு பொறி மாறா வீதத்தில் தொழிற்பட்டு ஒரு மணித்தியாலத்திற்கு 240 பொருள்களை உற்பத்தி செய்கின்றது. அத்தகைய இரு பொறிகள் 35 நிமிடத்தில் எத்தனை பொருட்களை உற்பத்தி செய்யும்? இதுக்கு ஒரு ஆன்சர் போடுங்க பாப்போம். நீங்க இப்படியான கேள்வி வந்து முதல்ல அவர் வேலை செய்யணும். நாம அதுதான் அதை எதிர்பார்க்கத்தான் அவங்கள்ட்ட கேட்கணும். ஓகே, இப்ப இப்படியான கேள்வி வந்தா நீங்க முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னா பாருங்க, ஒரு பொறி மாறாவி தொழிற்பட்டு ஒரு மணித்தியாலத்திற்கு, அப்ப இதை நீங்க நிமிடத்துக்கு முதல்ல காணணும். மொத்தம் எத்தனது? ஒரு மணித்தியாலத்துக்கு 240 பொருட்களை உற்பத்தி செய்து ஒரு மணித்தியாலத்துக்கு, ஒரு மணித்தியாலத்துல 60 நிமிடங்கள் இருக்குது. எனவே ஒரு நிமிடத்துக்கு வந்துட்டு அது 4. என்ன செய்யும்? ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு அது 4 பொருட்களை உற்பத்தி செய்யும். முதலாவது இதை காணணும். நீங்க ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை சொல்றதை காணணும். இப்ப பாருங்க, அத்தகைய இரு பொறிகள் 35 நிமிடத்தில் எத்தனை பொருட்களை உற்பத்தி செய்யும்? எனவேதான் ஒரு பொறி ஒரு நிமிடத்துக்கு என்ன செய்யும் வந்துட்டு 4 பொருட்களை உற்பத்தி செய்யும். எனவேதான் இப்ப எத்தனை பொறி இருக்குது? 2 பொறி இருக்குது. எனவே முதலாவது நம்ம ஒன்றுக்கு பார்ப்போம். முதலாவது ஒரு பொறி 35 நிமிடத்துல வந்துட்டு என்ன செய்யும்? 45 எத்தனை? 35, 70, 140 பொருட்களை வந்துட்டு உற்பத்தி செய்யும். எத்தனை பொறி இருக்குது இப்ப? 2 பொறி. எனவே ரெண்டால பெருக்கணும். எனவே சமன் 280 ஆன்சர். விளங்கிட்டா? இது சின்ன ஒரு விஷயம். முதலாவது என்ன, ஒரு மணித்தியாலத்துக்கு வந்துட்டு 240ன்னு சொன்னா ஒரு நிமிடத்துக்கு 4 பொருட்களை உற்பத்தி செய்யும். எனவேதான் இங்க வந்துட்டு ஒரு மணித்தியாலம் இல்ல 35 நிமிடம் தான் கேட்டிருக்காங்க கேள்வி. எனவேதான் அப்ப ஒரு நிமிஷத்துக்கு 4ண்டா 35 நிமிடத்துக்கு வந்துட்டு 140 பொருட்கள். எனவேதான் இங்க ஒரு பொறிக்கு ரெண்டு பொறி இருக்கிறதால திருப்பி ரெண்டால பெருக்கணும். எனவேதான் இங்க 280 வந்துட்டு விடையாக வரும். ஓகே, அடுத்தது பாருங்க, அதுவும் அதே மாதிரியான ஒரு கேள்வி. நான் ரெண்டு ரெண்டு கேள்வி போட்டீங்க, அந்த கேள்வி வந்து கிளியர் ஆகிறதுக்காக வேண்டி. சரிதானே? ஒரே மாதிரி கேள்வி தான் போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க, அதே மாதிரி பாருங்க, ஒரே மாறா வீதத்தில் தொழிற்படும், அதாவது ஒரே ஸ்பீட்ல என்ன வீதத்தில் தொழிற்படும் சர்வ சமனான 8 பொறிகளினால் ஒரு நிமிடத்தில் 280 பொருட்களை உற்பத்தி செய்யலாம். அதே வீதத்தில் தொழிற்படுகின்ற அதே வகையைச் சேர்ந்த 15 பொறிகளால் 6 நிமிடத்தில் அவ்வகையான எத்தனை பொருட்களை உற்பத்தி செய்யலாம்? பாருங்க, மொத்தம் வந்துட்டு 280 பொருட்களை வந்துட்டு 8 பொறிகள் ஒரு நிமிடத்தில் உற்பத்தி செய்யுது. எனவேதான் 8 பொறி, ஒரு பொறிக்கு எத்தனை பார்த்தோம் சொன்னா 8ஆல பிரிக்கணும். எனவேதான் சமன் 35. எனவேதான் ஒரு பொறி ஒரு நிமிடத்துல வந்துட்டு 35 பொருட்களை உற்பத்தி செய்து. இப்ப என்ன சொல்லிருக்காங்க, அதே வீதத்தில் தொழிற்படுகின்ற அதே வகையைச் சேர்ந்த 15 பொறிகள், 15 பொறிகள். அப்ப எனவே என்ன செய்யணும், இதை முதலாவது 15ஆல பெருக்கணும். பெருக்கினா எத்தனை வரும்? அப்ப நடுவங்க என்ன செய்யலாம், நேரடியாகவே 15 தர அங்கால 6 நிமிடம் இருந்ததால அதையும் போட்டு ஒரே டைம்ல பெருக்கலாம். அதுவும் லேசி உங்களுக்கு. சரியான பெருக்க கஷ்டமா இருந்தா ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க என்ன செய்யுங்க, 15 பெருக்குங்க. இப்ப 10ஆல பெருக்கினா 350, அங்கால 5ஆல பெருக்கினா வந்துட்டு 175. எனவே 350 175 வந்துட்டு 450 525 வரும். திருப்பி அதை 6ஆல பெருக்கணும். அப்படி இல்லாட்டி மொத்தமா பெருக்கினீங்கன்னு சொன்னா என்ன, 35 தர 15 தர 6 சமன் 3150 வரும். 3150 பொருட்கள் வரும், மூணாவது விட வரும். சரிதானே? பாருங்க, நான் ஒரு ஸ்டெப் தான், மிச்சம் போக தேவையில்லை. 280 8ஆல பிரிச்சா ஒரு பொறி ஒரு நிமிடத்துக்கு வந்து 35 வரும். எனவே இங்க வந்துட்டு 15 பொருட்கள், 15 பொறிகள் இருக்குது, 6 நிமிடம் வேலை செய்யுது. எனவே பெருக்கினா 3150 விடையாக வரும். இது கிளியரா? இப்ப இதுவும் வந்து என்னது, ஒவ்வொரு வருஷம் வந்து கேள்வி 2018 17 1 19 அப்படி மாறி மாறி வந்துருக்கு. ரெண்டுமே பாஸ் பேப்பர்ல வந்து கேள்விகள் தான் அது. ஓகே, இது லேசா இருக்கும். அடுத்து பாருங்க பாபு.
P, Q, R, S, T ஆகியோர் ஒரே பிரதேசத்தில் வசிக்கும் 5 நண்பர்களாவர். பியின் வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி கியூவின் வீடும், கியூவின் வீட்டிலிருந்து 4 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி ஆரின் வீடும், ஆரின் வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் மேற்கு நோக்கி எஸ்ஸின் வீடும், எஸ்ஸின் வீட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி டியின் வீடும் உள்ளன. பி இனதும் டி இனதும் வீடுகளுக்கிடையே உள்ள நேர்கோட்டு தூரம் யாது? இது வாசிக்க போகிறது பெரிய தரவு மாதிரி இருக்கும். இதை நீங்க ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தரவா குறிச்சீங்கன்னு சொன்னா மிச்சம் லேசா இருக்கும். பாருங்க, உதாரணம் முதலாவது என்னது, பியில இருந்து கியூக்கு எத்தனையா 5 கிலோமீட்டர். எதை நோக்கி பாருங்க, பியின் வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி, பியின் வீட்டிலிருந்து கிழக்கு நோக்கி 5 கிலோமீட்டர்ல கியூ இருக்குதா. அடுத்தது பாருங்க, கியூவின் வீட்டிலிருந்து 4 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி, வடக்கு நோக்கி ஆர் இருக்குதா. திரும்பி பாருங்க, ஆரின் வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் மேற்கு நோக்கி எஸ்ஸின் வீடும், மேற்கு நோக்கி எஸ்ஸின் வீடும். அதே மாதிரி வந்துட்டு எஸ்ஸின் வீட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி டீயின் வீடும் அமைந்திருக்குதா. கேட்டிருக்காங்க வந்துட்டு பிக்கும் டிக்கும் இடையிலான நேர்கோட்டு தூரம் யாது? எனவே உங்களுக்கு தெரியும், பியில இருந்து எஸ்ஸுக்கு வந்துட்டு 4 கிலோமீட்டர். இது எவ்வளவு வரப்போகுது? அதாவது ஆர் கியூட அதே தூரம் தான் பிஎஸ்க்கு வரப்போகுது. அதே மாதிரி வந்துட்டு இங்க எஸ்ஸுக்கும் டிக்கும் 3 கிலோமீட்டர் தூரம். எனவே 4 3 கூட்டினா 7 கிலோமீட்டர் வரும். சம்டைம் வந்துட்டு இந்த தரவு மாறி வரலாம். எப்படின்னு சொன்னா இங்க வருது கடைசியா எஸ்ஸின் வீட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் தெற்கு நோக்கின்னு வரலாம் அந்த கேள்வி. சரியா? தெற்கு நோக்கி வந்து என்ன செய்யும் வந்துட்டு இந்த 3 கிலோமீட்டர் கீழே வரும். இப்ப என்ன வரும்? ரெண்டுக்கும் இடையில வந்துட்டு 1 கிலோமீட்டருக்கு தான் இருக்கு. அப்ப எனவே தான் இப்படியான கேள்விகள் வந்து நீங்க என்ன செய்யணும் வந்துட்டு உடனே ஒவ்வொரு தரவுக்கும் ஒவ்வொரு படத்தை வரைஞ்சு விட்டீங்கன்னு சொன்னா மிகவும் இலகுவாக இருக்கும். இது கிளியரா? சிம்பிளான ஒன்று. சிலாக்கள் என்ன செய்வாங்கன்னா இங்க இருந்து இங்க 5, இங்க 4, இங்க 5 இப்படி கூட்டிட்டு போற. அப்படி பார்க்கல. நேர்கோட்டு தூரம்னா இதுதான் நேர்கோட்டு தூரம். ஓகே, அடுத்ததை பாருங்க.
30 கிலோமீட்டர் பெர் ஹவர் எனும் கதியில் செல்லும் ஒரு புகையிரதம் 500 மீட்டர் நீளமுள்ள ஒரு சுரங்க பாதையில் செல்கின்றது. அப்ப என்னது, ஒரு மணித்தியாலத்துக்கு 30 கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஒரு ட்ரெயின் ஒன்று போகுதா. அது என்ன செய்தா, 500 மீட்டர் அரை கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு சுரங்க பாதையில், அதாவது சுரங்க பாதைக்குள்ளால செல்லுதாம். புகையிரதத்தின் நீளம் 250 மீட்டர் ஆகும். சுரங்கப்பாதையினூடாக முழு புகையிரதமும் செல்வதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கும்? இதுக்குரிய ஆன்சர் நீங்க போடுங்க பாப்போம்.